அடுத்ததாக அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்க திரு பொன்னைய்யா சுவாமிகள் அவர்கள்.
ராம்கி பேசும்போது சில நிகழ்வுகளை விட்டுட்டார். அவருடைய சரித்திரத்தை தான் அதை எடுத்து வந்து கொண்டு வந்தார். இந்த பராசர ஜோதிட அதாவது எப்படின்னா ஒரு சென்டிமெண்ட் ஒன்று இருக்கு. எப்படின்னா கடையில கூட்டமா, கடையில ஒரு ஈர்ப்பு சொல்லுவார். சரி கூட்டமே இல்லடா, நம்ம போய் விசிட்டு வாங்கிட்டு வருவோம்னு சொல்லி உள்ள போனோம்னா சரி, சுத்தி ஒரு நூறு பேர் வந்து நின்றுக்குடுவாங்க, நமக்கு சரக்கு தர மாட்டாங்க. இதுதான் நம்ம சென்டிமெண்ட். என்னன்னா ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகள் பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா கேட்குறாங்க, ஐயா நான் ஒரு வாட்ஸ்அப் குழு ஆரம்பிக்கணும், ஜோதிட குழு, அதுக்கு ஒரு பேர் வச்சு கொடுங்களேன் அப்படின்னு அந்த அம்மா கேட்குறாங்க. சரிம்மா, பராசரர் மணிமன்றம் அப்படின்னு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு விட்டது. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேருக்கு மேல அந்த குழுல வந்து ஜோதிடர்கள் மட்டுமே இருக்காங்க. என்ன அது மாதிரி இன்னைக்கு பாத்தீங்கன்னா ராம்கி அவர்கள் வந்து என்கிட்ட பேசும்போது இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன் சாமி, என்ன செய்யலாம்? தாராளமா செய்யுங்க, உங்களுக்கு என்ன வேணும் மதுரையில என்னால இயன்ற அளவு உங்களுக்கு நான் உதவியா இருப்பேன் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? அதே மாதிரி தான் முதல் வகுப்பு தொடங்கும் போது நான் தான் வந்து தொடங்கி வச்சுட்டு போனேன். இன்னைக்கு அதனுடைய வளர்ச்சி அப்படின்றது கண்டிப்பா மதுரையில பாத்தீங்கன்னா சரி, இந்த ஜோதிடத்துக்கு நல்ல ஒரு பெயரை கொடுத்த நகரம் எது அப்படின்னா சரி, அது மதுரை தான். ஜோதிட பண்டிட்டுகள், ஜோதிட பண்டிதர்கள், ஜோதிட அறிஞர்கள் இவர்கள் நிறைந்த பூமி எது அப்படின்னா சரி மதுரை தான். நீங்க அதுக்காக அந்த காலத்துல வந்து எல்லாருமே வந்து பிஹெச்டி முடிச்சுட்டு அந்த ஜோசியத்துக்கு வந்தாங்கன்னா இல்லை. நீங்க முதல்ல ஆரம்பத்தை நீங்க கொஞ்சம் நினைக்க நினைக்கணும். இந்த மதுரைக்குள்ள வந்து ஜோதிடத்தையும் கத்துக்கிட்டு நம்ம உளவியல் ரீதியா சுத்தி தெரிஞ்ச காலகட்டத்துல இந்த மதுரையில பிரபல்யமா இருந்தது யாரு அப்படின்னா சரி வள்ளுவர்கள் தான். எனக்கு தெரிஞ்சு வள்ளுவர்கள் தான். நாம வரல இந்த துறைக்குள்ள. மிகச்சிறந்த வள்ளுவர்கள் ஜோதிட ஜோதிடத்துல சிறப்பா இருந்தாங்க. அதுக்கு மேல சில ஆச்சாரிய பெருமக்கள் மறைஞ்சிருந்தாங்க, நமக்கு தெரியல. அவங்கள கண்டு உணர்ந்து போகும்போதுதான் அவங்களுடைய அறிவு நமக்கு தேவைப்பட்டுச்சு. அவங்ககிட்ட இருந்து கிடைக்க வேண்டியதை நம்ம கையேந்தி வாங்கணும். எப்பயுமே ஒரு விஷயத்த நாம போய் கேட்கணும் அப்படின்னா பணிவு வேணும். ஒரு நமக்கு தெரியுது தெரியாத விஷயம் ஒண்ணு இருக்கு, நம்ம அவங்ககிட்ட போய் என்ன உருளைக்கிழங்கு வச்சிருக்கீங்களாம்ல, கொடுக்குறீங்களா அப்படின்னு நான் கேட்க முடியும். சாமி எனக்கு கொஞ்சம் ரெண்டு உருளைக்கிழங்கு தேவை, கொடுக்குறீங்களா? அப்ப உடனே தூக்கி கொடுத்துருவான், முரடா இருந்தாலும் கொடுத்துருவான். அப்ப இந்த படிக்க வரக்கூடிய காலம் இது வந்து இந்த மதுரையில பாத்தீங்கன்னா சரி, அஹ் மதுரையில இன்னொரு விஷயம் நிகழ்ந்துகிட்டு இருக்கு, அதை நீங்க கவனிச்சிங்களா அப்படின்னு. இந்த சேத்திரத்துக்கு பேரு புதன் சேத்திரம் தான் பேரு. நீங்க மதுரை வந்து புதன் சேத்திரம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு பூமிக்கும் ஒரு சேத்திரம் இருக்கு, ஒரு கிரகத்தினுடைய ஆளுமை இருக்கு. அப்ப இந்த இது வந்து புதன் சேத்திரம். இங்க புதன் வந்து அறிவுக்கு காரகன் இல்லையா? அறிவுக்கு காரகன். அதாவது ஒரு விஷயத்தை அறிந்து புரிந்து தெளிந்து உணர்ந்து பின் அதை எடுத்துக் கொடுக்கக்கூடிய தகுதியை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் எது தெரியுமா? அது புதன் தான். இந்த மதுரைக்காரங்க எங்க போனாலும் சரி பார்கெயின் பண்ணாம ஒரு சரக்கை வாங்க மாட்டாங்க தெரியுமா? அவன் இருநூத்தி எண்பது ரூபா சொன்னானா சரி நூத்தி நாற்பது ரூபாய்க்கு தரியா? அப்போ ஒரு விஷயத்தை புரியாத அளவுக்கு எதையுமே செய்ய மாட்டாங்க. புரிஞ்சாங்கன்னா சரி அதுல சாதகம் பண்ணிடுவாங்க. ஆனா இதுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியது யாரு அப்படின்னா சரி, நீங்க எப்பயுமே நல்லா தெரிஞ்சுங்க, நம்ம அன்னை மீனாட்சியை தவிர இந்த பூமியில வேறொரு ஆளுமை வந்து இங்க நுழையவே முடியாது. மதுரைக்காரன் ஜெயிச்சுதான் அப்படின்னா சரி, மீனாட்சியினுடைய அருளாட்சி இல்லாம அருள் இல்லாம ஒருபோதும் நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது. என்ன? ஆனா இப்படிப்பட்ட சூழல்ல தான் நம்மளும் இந்த ஜோதிடத்தை எடுத்து அதெல்லாம் ஆராய்ந்து கிட்டத்தட்ட எண்பதுல முத முத இதை தொடும்போது கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி. அத இன்னைக்கு எதுக்கு இதை சொல்றேன் அப்படின்னா, படிக்கக்கூடிய படித்த மாணவர்கள் இருக்கீங்க, படிக்க வந்திருக்கக்கூடிய மாணவர்கள் இதுல இருக்கீங்க. இப்ப இந்த இடத்துல நாம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். எல்லாருமே இப்ப நவமணி அண்ணன் இருக்காரு, ஆஹ் குருநாகராஜ் இருக்காரு, அதை விட நம்ம ரமணியா இருக்காரு. ஏன்னா இவங்கெல்லாம் பொருளாசையால் இந்த ஜோதிடத்திற்குள் வந்தவங்க இல்லை. இதை உணர்ந்து மற்றவங்களுக்கு நம்மளால ஒரு வழிகாட்ட முடியுமான்னு வந்தவங்களை இந்த நவக்கிரகம் வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. நீங்க அப்படி பார்க்கணும். ஜோதிடத்துக்குள்ள நான் இதில் சம்பாதிக்கணும்ன்ற வெறியோட வரலாம். இன்னைக்கு சிந்தாத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, சம்பாதிக்கணுன்ற எண்ணம் அவங்களுக்கு இல்லை. ஆனால் இவர்கள் தன்னை தான் வந்து அந்த ஜோதிடத்தை உணர்ந்து புரிந்து எடுத்து வரும்போது இந்த நவக்கிரகம் இன்றைக்கு எல்லோருக்கும் இன்க்ளூடிங் my self படியளவுக்கு நவக்கிரகம் ஒருபோதும் நம்மளை வந்து பட்டினி போடாது. அந்த நம்பிக்கையை முதல் உங்களுக்கு வேணும். இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நமக்கு வந்து தவறான சிந்தனை இருக்கக்கூடாது. யூடியூப்ல ஒருத்தர் பேசுறான், சொல்லலாம், அவன் பேசுறான். அதாவது புத்தகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு, இப்படி புத்தகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு முகத்தை கூட காட்டாம வாசிக்கிறான். அப்படி வாசிக்கும் போது அவன் கத்துக்குட்டி அப்படின்றது நல்லா தெரியும். அவன் சொல்றான், விருட்சத்தை பத்தி பேசும்போது ஏற்கனவே இது உங்களுக்கு தேவை, அறிவு சார்ந்த விஷயங்களை மட்டுமே நீங்க எடுத்துக்கணும். அடிப்படை பராசரர் என்ன சொல்றாரு? பராசரர் வந்து குறுக்கு வழியில நீ கிரகங்களை வைத்து பலன் சொல்வதற்கு ஒருபோதும் அவர் அனுமதித்ததே இல்லை. அவர் எங்கேயுமே அதை சுட்டி காட்டல. பராசரர் பராசரர் சொல்றாரு, பாவத்தினுடைய தன்மையை இணைக்கும் போது கிரகத்தினுடைய காரகத்துவத்தை இணைத்து பார், உனக்கு பலன் கிடைக்கும். நீ கண்ணை மூடிக்கிட்டு பாவத்தை வச்சு பலன் சொல்லலாம். கிரகங்களுடைய சேர்க்கையை வச்சு நீயா குண்டக்க மண்டக்க ஒரு பலனை தூக்கிறார்.
தூக்கக்கூடாது. அப்ப ஒரு பாவ ரீதியாக ஒரு பலனை எடுத்து எடுத்தீங்கன்னா அது உனக்கு புரிஞ்சிருச்சு, தைரியமா சொல்லு. அந்த பராசருடைய முறையை கைப்பற்றும் போது ஒருபோதும் இந்த ஜோதிடத்தில் தவறோ அல்லது தப்போ நடக்காது என்பதை அறுதியிட்டு சொல்லலாம். இந்த பராசரர் முறையை கையில கையாண்டீங்கன்னா வேற எங்கேயாவது போய் இதுல கை வச்சிடக்கூடாது. அப்ப அவன் சொல்றான், இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் விருட்சம் சொல்லியிருக்காரு. விருட்சம், இந்த விருட்சத்துக்குள்ள ஒரு வெற்றி அப்படின்னு ஒண்ணு இருக்கு.